எறும்புகளைப் பற்றிய சுவாரஸ்யமான தகவல்கள். எறும்புகள் சமூகமாக வாழும் உயிரிகள். அவை குழுக்களாக காலனிஸ் வாழ்கின்றன. தலைவி, வேலைக்கார எறும்புகள் மற்றும் போராளிகள் என பிரிக்கப்பட்டிருக்கும். உலகில் சுமார் பன்னிரண்டாயிரம் வகையான எறும்புகள் உள்ளன. எறும்புகள் மிகவும் வலிமையானவை. தங்கள் உடல் எடையை விட இருபது மடங்கு எடை தூக்க முடியும். எறும்புகள் அழகான ஒழுங்குபடுத்தப்பட்ட குடில்கள் கட்டும் திறன் கொண்டவை. அவை உணவுக்காக வெகு தூரம் பயணம் செய்யும். சில எறும்புகள் தினம் இருநூறு மீட்டர் வரை பயணம் செய்யும். எறும்புகளுக்கு மூக்கு இல்லை எனினும் அவை ஃபீலர்ஸ் அந்தசை மூலம் வாசனை உணர முடியும். சில எறும்புகள் பறக்கவும் முடியும். குறிப்பாக புதிய குடில்கள் உருவாக்கும் போது சில எறும்புகள் சிறகுடன் பிறக்கின்றன. எறும்புகள் தங்கள் இடங்களை மறக்காது. அவைகள் வழிகள் மற்றும் வாசனைகளை பயன்படுத்தி தங்கள் வழியை நினைவில் வைக்கின்றன. சில எறும்புகள் பசுமை பூச்சிகளை வளர்த்து அவை உமிழும் சிறுநீர் ஹனிடியூ சாப்பிடும். எறும்புகளுக்கு தூங்கும் பழக்கம் இருக்காது. ஆனால் அவை சிறிய நேரம் மட்டும்.